சனி பன்னிரண்டு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். ஒன்றில் சனி. ஜாதகருக்கு தொழில் பற்றிய சிந்தனை அதிகம் உண்டு. தொழிலில் அதிக உழைப்பாளி. மற்ற விஷயத்திற்கு ஜானகர் சோம்பேறி, சுத்தமில்லாதவர். லக்னத்தில் சனி ஊர்த்தலைவர், நகரத் தலைவர் போன்ற பதவிகள் கொடுப்பார். ஜாதகர் யாரையும் அவ்வளவு எளிதில் நம்ப மாட்டார். இரண்டில் சனி. திருமண தாமதம் ஆகிறது. ஆரம்ப கல்வியில் தடை ஏற்படுகிறது. திருமணம் நடக்கும் தருவாயில் சில அவமானங்களை ஜாதகர் சந்திக்கிறார். வருமான குறைவு உண்டு. வயது அதிகரிக்க அதிகரிக்க வருமானமும் அதிகரிக்கும். அழகற்ற தோற்றம். வண்டி வாகனங்கள் அமைகிறது. மூன்றில் சனி. தாமதமாக ஜாதகர் மந்த புத்தி உடையவர். தைரிய குறைவான நபர். சகோதரர்களால் மகிழ்ச்சி இல்லை. வாழ்வில் பல தடைகள் உண்டு. வாழ்வில் பூர்வ புண்ணியங்கள் மற்றும் அதிர்ஷ்டங்கள் குறைவு. புத்திரபாக்கியம் தாமதமாகிறது. நான்கில் சனி. தாய்வழி அனுகூலங்கள் குறைவு. வீடு, வாகனம் போன்ற சுகங்கள் கிடைக்க தாமதம் ஏற்படுகிறது. ஜாதகர் தொழில் சிந்தனையில் இருப்பார். கூட்டு வியாபாரம் செய்வார். தொழில் செய்வதற்கு கடன் கிடைக்கும். ஜாதகரின் சுகம் கெடுகிறது. ஜாதகரின் கல்வி சிறப்பில்லை. மாற்றான் தாயிடம் வளரும் வாய்ப்புண்டு. எல் இரும்பு, இயந்திரம், எண்ணெய், எரிபொருள், கூலி வேலை போன்ற அமைப்புகளில் ஜாதகர் தனது ஜீவனத்தை நடத்துவார். ஐந்தில் சனி. ஜாதகருக்கு மந்த புத்தி உண்டு. புத்திர தோஷம் ஏற்படுகிறது. வாழ்வில் திருமண தாமதம் ஏற்படுகிறது. மனைவி வழி அனுகூலங்கள் குறைவு. திருமண சுகங்கள் குறைவு. பூர்வீக புண்ணியங்கள் குறைவு. ஜாதகருக்கு மனக்குழப்பம் உண்டு. காதல் திருமணம் ஏற்படும். ஆறில் சனி. ஜாதகரை விட ஜாதகரின் எதிரி வலுவில்லாதவர். ஆகவே ஜாதகர் எதிரிகளை வெல்வார். ஜாதகரின் முயற்சி தாமதமாகும். நீண்ட நாள் வியாதிகள் உண்டு. நீண்ட நாள் பகை உண்டு. அதிக பசி. தொழிலில் கடன், எதிரிகள் உண்டு. கால் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் உண்டு. ஏழில் சனி. ஜாதகர் குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறார். ஜாதகருக்கு தொழில் பற்றிய சிந்தனை அதிகம் உண்டு. தொழிலில் அதிக உழைப்பாளி. விலைமாதர் தொடர்பு உண்டு. நண்பர்கள் வழி சிறப்பு இல்லை. ஜாதகர் எதிர்பார்க்கும் குணங்கள் களத்திரத்திடம் இருக்காது. எட்டில் சனி. தீர்க்க ஆயுள் தரும். விவாக தாமதம் உண்டு. திருமண காலத்தில் அவமானங்கள் ஏற்படும். செய்யும் தொழிலில் திருப்தி இராது. குழந்தை பிறப்பு தாமதமாகும். வருமான குறைவு உண்டு. எல் இரும்பு, இயந்திரம், எண்ணெய், எரிபொருள், கூலி வேலை போன்ற அமைப்புகளில் ஜாதகர் தனது ஜீவனத்தை நடத்துவார். ஒன்பதில் சனி. வாழ்வில் அதிர்ஷ்டங்கள் குறைவு.
பிற்காலத்தில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப்பெறும். தந்தை வழி அனுகூலங்கள் இல்லை. நீண்ட நாள் வியாதிகள் உண்டு. நீண்ட நாள் பகை உண்டு. கால் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் உண்டு. சகோதர வழி மகிழ்ச்சி இல்லை. ஜாதகர் எதிலும் தாமதமாகவே முயற்சிப்பார். பத்தில் சனி எல் இரும்பு, இயந்திரம், எண்ணெய், எரிபொருள், பழைய பொருட்கள், வியாபாரம், கூலி வேலை, தொல்லியல் துறை, அகழ்வு ஆராய்ச்சி, சுரங்கம், நிலக்கரி போன்ற அமைப்புகளில் ஜாதகர் தனது ஜீவனத்தை நடத்துவார். ஜாதகருக்கு கடின உழைப்பு உண்டு. பதினொன்றில் சனி ஜாதகருக்கு பிற்காலத்தில் செல்வம் சேரும். புத்திர தோஷம் ஏற்படும். தீர்க்க ஆயுள். மூத்த சகோதர வழி ஆதாயம் குறைவு. பூர்வ புண்ணியம் மற்றும் குலதெய்வ அருள் குறைவு. ஜாதகருக்கு தொழில் பற்றிய சிந்தனை உண்டு. எதிலும் லாப நோக்கத்தோடு செயல்படுவார். அனைத்து விதமான லாபங்களும் வாழ்வில் பிற்காலத்தில் கிடைக்கும். பன்னிரண்டில் சனி கண் பார்வை குறைவு. தொழிலில் விரயங்கள் உண்டு. வெளிநாடு செல்வதற்கு கடுமையான முயற்சி தேவை. திருமண தாமதம் உண்டு. ஜாதகருக்கு வீண் செலவு ஏற்படலாம். ஜாதகர் தனது வாக்கை காப்பாற்ற முடியாதவாறு போகும். வாழ்வில் அதிர்ஷ்டங்கள் குறைவு. எல் இரும்பு, இயந்திரம், எண்ணெய், எரிபொருள், பழைய பொருட்கள், வியாபாரம், கூலி வேலை, தொல்லியல் துறை, அகழ்வு ஆராய்ச்சி, சுரங்கம், நிலக்கரி போன்ற அமைப்புகளில் ஜாதகர் தனது ஜீவனத்தை நடத்துவார்.